Dharmapuri பாராளுமன்ற தேர்தல் பாமக ஆலோசனைக் கூட்டத்தில் பாமக மாநில துணைத் தலைவர் திரு sadhasivamMLA அவர்கள் நிர்வாகிகளிடையே தேர்தல் பரப்புரையின் பொழுது இவர்களுடன் கண்டிப்பாக கூட்டணி வைத்து செயல்பட வேண்டும் என பேசி உத்வேகப்படுத்தியுள்ளார்.
பிறர் மனம் நோகாம மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. கூட்டணி இன்னொன்று சேர்த்தும் போது எந்த கட்சியும் இல்லாம பொதுமக்கள் இருபது சதவீதம் பொதுமக்களோட நாங்க கூட்டணி அப்படிங்கிற பாயிண்ட் சேர்த்திக்கிறோம். இது வரைக்கும் யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க. யாருப்பா கூட்டணி? பாமக, bjb, ஓ பன்னீர்செல்வம், வாசன் அப்படின்னு சொல்றோம். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாடே, பேப்பர்ல போட்டாச்சு, அதை ஏன்டா சொல்லிட்டு இருக்கிறேன்? இந்த கூட்டணிக்கு பொதுமக்கள் இருபது சதவீதம் வாழ்கிறார்கள். அந்த பொதுமக்களோட நாங்க கூட்டணி மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பது. ஆகவே நீங்கள் சிந்தித்து இந்த வாட்டி நம்மளுடைய Dharmapuri நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் மாம்பழ சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். மாம்பழ சின்னம் என்பது எம்பிக்கு மட்டும்தான். இது இதன் மூலியமாக பாரத பிரதமர் ஆக போறாரு. அதனால எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் எந்த ஒரு நீங்க யோசனையும் பண்ண வேண்டாம். சமுதாயத்தை பத்தியோ ஒரு ஆளை பத்தியோ யோசனை பண்ண வேண்டாம். இந்த ஓட்டு மாம்பழத்துக்கு போடுகின்ற ஓட்டு பிரதமர் ஓட்டு. அது நீங்க மாம்பழத்துக்கு இங்க போற ஓட்டு டெல்லியில் பிரதமர் ஓட்டு, பிரதமர் ஜெயிக்கிற ஓட்டு என்பதை நீங்க கூறி அமைதியாக அடக்கமாக நீங்க வாக்குகளை சேகரிக்க வேண்டும்.